வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான வீடு காட்ட போகிறேங்க. 23 தளத்து மேலேங்க அட்டகாசமான வீடு உங்களுக்கு. கார் பார்க்கிங்க, போர்வெல் வசதி எல்லா வசதியும் இருக்குங்க. டபுள் பெட்ரூமோடு இந்த வீட்டை காட்ட போகிறோம் உங்களுக்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க மங்களத்துலேருந்து பல்லடம் போகிற ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து நடந்து வந்துடலாம். இந்த காலோட அளவு பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்க. பெரிய கால் உங்களுக்கு. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 6ன்னு சொல்லி பெரிய கிச்சன் உங்களுக்கு நல்லா இருக்குது. கிச்சனோட அளவும் கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இன்டீரியர் ஒர்க் ஆகட்டும் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்து மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 உங்களுக்கு. இன்னொரு அதாவது செகண்ட் பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 8க்கு 10 உங்களுக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஜாயின் பாத்ரூம் இருக்கு உங்களுக்குங்க. வெஸ்டர்ன் டைப்பில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக நீட்டாக ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. செங்கல் பில்டிங் இது. 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க இந்த பில்டிங்கோட அளவு உங்களுக்கு. 2 சென்ட் இடத்துல கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 10 இதோட அளவுங்க. சூப்பரான வீடுங்க. அவுட்டர் பாத்ரூம் இருக்குங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ன்னு சொல்லி கார் பார்க்கிங்கோட அளவுங்க. போர்வெல் வசதி இருக்குங்க. போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 அடி ஓட்டுக்கிறாங்க. அவுட்டர் பாத்ரூம் இருக்குங்க. எல்லா வசதியும் நிறைஞ்ச வீடுங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தருங்க. இதோட வீட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே பக்கத்துலேயே நடந்து போகிற தூரத்தில் ப்ரைவேட் ஸ்கூல் 2 ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது உங்களுக்கு. எல்லா வசதியும் இருக்கிற ஏரியாங்க. உள்ளே வர தடம் பார்த்தீங்கன்னா 60 அடி தடங்க. சைட் தடம் இந்த வீட்டுக்கு வர தடம் 23 அடி தடங்க. சூப்பரான வீடுங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வீட்டை வந்து நேரில் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா சென்ட் 5லேருந்து 5.5 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இது 2 சென்ட் இடங்க. 800 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கோட அளவு இருக்குங்க. செங்கல் பில்டிங்கு, பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. ஏரியா தெளிவான நல்லா ரிச்சான ஏரியாங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.